Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்மளோட டே இன்னைக்கு சூப்பராக ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு தாங்க சொல்லுவேன். ஸோ மார்னிங் எல்லாருமே ஏஞ்சி பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் வேலையாக வந்து ஜென்ரலாக ஆத்விக் பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் இருந்தான் அப்படின்னா டிவி இந்த மாதிரி தான் எதாவது பார்த்துட்டு இருப்பான். பட் இன்னைக்கு அதிசயமாக என்னடா music லாம் பண்ணிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? ஏன் அப்படின்னா வந்து இன்னைக்கு வந்து அவனுக்கு music concert அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். மோஸ்ட்லி இங்கே இருக்க குழந்தைங்க வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு kind of extra curricular activities வந்து கற்றுப்பாங்க. ஸோ அதில் வந்து ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், டான்ஸ், music அந்த மாதிரி. அதிலும் music வந்து எடுத்தோம் அப்படின்னா வந்து பியானோ, கிட்டார், அதுக்கப்புறம் ட்ரம்ஸ், வயலின் அப்படின்ட்டு எக்கச்சக்கமாக ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ஆத்விக் வந்து கேட்கும்போது அவனுக்கு வந்து பியானோவில் ஃபார் சம் ரீசன் வந்து அவனுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக இருந்தான். ஸோ அதனால தான் வந்து அந்த கிளாஸஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருந்தோம். இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் இயர்க்கு மேலே பியானோ கிளாஸஸ் போயிட்டுருக்கான். இதுதான் ஆத்விக்கோட music ஸ்கூல். ஸோ வாரம் வாரம் இங்கே தான் வந்து கற்றுட்ருக்கான். ஸ்கூல் ஹவர்ஸ்லாம் முடிச்ச வாட்டி music கிளாஸ் வந்து ஈவினிங் டைமில் தாங்க நாங்கள் போட்டிருக்கோம். அப்போ தான் நமக்கும் கொஞ்சம் கூட்டிகிட்டு போகிறதுக்கெல்லாம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த music ஸ்கூலில் எப்படின்னா குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, ஈவன் நம்ம பெரியவங்க அடல்ட்ஸ் கூட வந்து நம்ம music கற்றுக்கலாம். லைக் வயலின், கிட்டார் ஏதாவது நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் தாராளமாக கற்றுக்கலாம். இதுதான் ஆத்விக்கு சொல்லிக் கொடுக்குற மாஸ்டர். ஸோ மோஸ்ட்லி இங்கே வந்து கிளாஸஸ் வந்து ஒன் ஓ ஒன்னாக வந்து ப்ரைவேட் செஷன்ஸாக தாங்க இருக்கும்.
That C C. Very good. That was it exactly.
ஒரு வருஷமாக கிளாஸஸ்லாம் போனதெல்லாம் தாண்டி ஸோ இப்போ காலையில் மார்னிங் டைம் வந்து விழுந்து விழுந்து இப்படி ப்ராக்டிஸ் பண்ணுற காரணம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு மியூசிக்கல் concert இருக்குது ஆத்விக்கு. ஸோ சின்னதாக போய் ஒரு ஸ்டேஜில் ஏறி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி. ஸோ அதனால தான் இவ்வளோ ப்ராக்டிஸ் செஷன்ஸ் இப்போ மார்னிங் டைம் நம்ம வீட்டில் போயிட்டுருக்கு. ஆத்விக் ஒரு பக்கம் ப்ராக்டிஸ் பண்ண, ஸோ நான் வந்து கிச்சனில் வந்து நம்மளோட lunch குக்கிங் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ எப்படின்னா நம்மளோட மியூசிக்கல் concert டைமிங் வந்து இன்றைக்கி மத்தியானம் வந்து ஒரு ரெண்டு மணிக்கிட்ட நமக்கு ஸ்லாட் வந்து அலோகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுங்காட்டி வந்து நம்ம எல்லாமே ரெடி ஆகிட்டு lunch எல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே கரெக்ட் டைமுக்கு போயிடணும். நம்ம வீட்டில் இன்றைக்கி lunch மெனு பார்த்தோம் அப்படின்னா வெஜிடபிள் குருமா ப்ளஸ் தேங்காய் பால் சாதம் தாங்க பண்ணிகிட்டே இருக்கேன். ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு ஹோல் ஸ்பைசஸ், அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா வதங்கிட்டே இருக்குது. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கின வாட்டி நம்ம ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் வந்து சேர்த்துருக்கோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜிடபிள்ஸும் தான் சேர்க்குறேன். நான் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து கேரட், பீன்ஸ், பொட்டேட்டோஸ் தான் எடுத்திருக்கேன். இதையும் தாண்டி வந்து காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி, மீல் மேக்கர், அதாவது சோயா சங்க்ஸ் அதெல்லாம் கூட சேர்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டைப் ஆஃப் வெஜிடபிள் குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நான்வெஜ் கறிக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு ஃப்ளேவரில் இருக்குன்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி வெஜிடபிள்ஸோட குவான்டிட்டி கூட நான் கொஞ்சம் நிறையா தான் சேர்த்துருப்பேன். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த கடாயில். ஸோ எப்பயுமே வெஜிடபிள்ஸ் நிறையா சேர்க்க சேர்க்க அதோட வெந்து அதோட எசன்ஸ் குருமாவில் கலக்கும் போது அந்த டேஸ்ட் வந்து இன்னமும் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா காய் முழுகிற அளவுக்கு நான் கொஞ்சம் கம்மியாக தான் விட்டுருக்கேன். ஏன்னா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் குருமாவில் வந்து காய்கறியெல்லாம் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குக் ஆனாலே ஒரு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸோடையோ சப்பாத்தியோடையோ தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. பட் உங்களுக்கு வந்து நல்லா மஷியாக வந்து வெஜிடபிள்ஸ் வேகணும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் நல்லா தண்ணியை தாராளமாக ஆட் பண்ணி வேக விட்டுக்கலாம். அடுத்ததாக இந்த கோகனட் பேஸ்ட் தாங்க நம்ம அரைக்க போகிறோம். ஸோ இதில் வந்து கிரேட்டட் கோகனட் எடுத்திருக்கேன், சோம்பு, ஜீரகம், முந்திரி பருப்பு எல்லாமே எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாமே நல்லா தண்ணி விட்டு ஒரு திக் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி இந்த குருமாவில் சேர்த்துக்கலாம். கோகனட் பேஸ்ட் ஆட் பண்ண வாட்டி ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் நல்லா குருமா கொதிச்சு வரட்டுங்க. அவ்வளோதான், நம்ம கொஞ்சம் கட் பண்ண கொத்தமல்லி புதினா எல்லாமே சேர்த்தாச்சு. நம்மளோட சூப்பர்பான வெஜிடபிள் குருமா இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக தேங்காய் பால் சாத்துக்கு தாங்க எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பட் இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சைடில் வந்து பார்த்தோன்னா சப்பாத்தி மாவு தான் பிசைஞ்சிட்டு இருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு மத்தியானத்துக்கு மேலே music concert லாம் போயிட்டு அப்புறம் ஈவினிங்க்கு மேலே ஆயிருங்க வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து dinner செய்யலாம் கொஞ்சம் டயர்டாக இருக்கும் நமக்கு. அதனால தான் சப்பாத்தி ரெடி பண்ணிட்டோன்னா இப்போ செய்கிற குருமாவையே வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு dinner சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு பிளானில் பண்ணிகிட்டு இருக்கேன். சப்பாத்திக்கு மாவு பசஞ்சு வச்சாச்சு ஒரு பக்கம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்மளோட தேங்காய் பால் சாதத்துக்கு இன்றைக்கி வந்து நான் ஜீரா சம்பா ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். இதுன்னு இல்லைங்க, லைக் பிரியாணி, புலாவ் எந்த மாதிரி பண்ணுறதா இருந்தாலும் எங்கள் ஃபேமிலியில் வந்து பார்த்தோன்னா பாஸ்மதி ரைஸோட ஜாஸ்தி வந்து இந்த ஜீரா சம்பா ரைஸ் தான் வந்து நிறையா யூஸ் பண்ணுவோம். இது ஒரு ஒன் பாட் ரைஸாக இந்த ஒரே குக்கரில் பண்ணிடலாங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், அப்புறம் முழு மிளகு இதெல்லாமே வந்து நல்லா வறுத்த வாட்டி இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து தின்னா ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ப்ளஸ் நாலு பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு முழு பல்லு பூண்டு எல்லாமே சேர்த்து நல்லா இந்த நெய்லியே வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின வாட்டி நெக்ஸ்ட் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தாங்க கட் பண்ணி சேர்க்குறேன். தக்காளி வந்து ஆக்சுவலி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாம் அப்படின்னா கூட அதை ஸ்கிப் பண்ணிடலாம். கூடவே வந்து நல்லா ஒரு பெரிய ஹேண்ட்ஃபுல் ஆஃப் கொத்தமல்லி அண்ட் புதினா வந்து கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். ஸோ இதெல்லாமே சேர்த்து நம்ம செய்யும் போது வாசனையும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இந்த டிஷ்க்கு தேவையான உப்பும் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே இந்த டிஷ்க்கு வந்து இந்த தேங்காய் பால் தான். ஸோ இங்கே மோஸ்ட்லி இந்த மாதிரி டின்ல நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி டின்ல கிடைக்கிற கோகனட் மில்க் வந்து எதுக்கெல்லாம் சூட்டபிளாக இருக்கும்னா இப்போ நம்ம செய்கிற தேங்காய் பால் சாதமாகட்டும், புலாவ், குருமா இதுலெல்லாம் தாராளமாக சேர்க்கலாம். பட் ஆப்பம் தேங்காய் பால் மாதிரி நம்ம டைரெக்டாக வச்சு கன்சியூம் பண்ணுறதுக்கு இது ரொம்ப சூட்டபிளாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி டிஷ்ஷஸ்க்கு கண்டிப்பாக நம்ம ஃப்ரெஷ் கோகனட்டை கிரைண்ட் பண்ணி நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இருக்கிற கோகனட் மில்க் தான் ஆப்பம் இடியாப்பத்துக்கெல்லாம் வந்து நல்லா இருக்கும். இந்த கோகனட் மில்கோட ரேஷியோ வந்து ஒரு fifty percent of the water content மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நான் வந்து டூ கப் ரைஸ் எடுத்திருக்கேன் இன்னைக்கு. அதுக்கு வந்து ஃபோர் கப் தண்ணி நம்ம வச்சாகணும். ஸோ அந்த ஃபோர் கப் தண்ணியை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி ரெண்டு கப் வந்து கோகனட் மில்காவும் ரெண்டு கப் வந்து நார்மல் நம்ம தண்ணியும் வந்து சேர்த்துருக்கேன்.
நம்ம சேர்த்திருக்க தேங்காய் பால், தண்ணி வித் எல்லா விதமான ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா கொதிச்சு வரும்போது இந்த டைம்ல நம்மளோட ஊற வச்சிருக்க ஜீரா சம்பா ரைஸும் சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக தேவையான அளவு உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணிட்டு பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எப்பயும் போல குக்கர் லிட்டை நம்ம போட்டுட்டு ஜஸ்ட் ஒரு டூ விசில்ஸில் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சும்மா செம்ம கம கமன்னு ஃப்ளேவர்ஃபுல்லாக நம்மளோட தேங்காய் பால் சாதம் வந்து ஃபென்டாஸ்டிக்காக ரெடியாக இருக்குங்க. பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா ஒட்டாமல் ஒவ்வொரு அரிசியும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஸோ இந்த காம்பினேஷன் வந்து குருமாவோட இந்த தேங்காய் பால் சாதம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Koobirல இருந்து நமக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஆஃபீஸ் சேர் தாங்க வந்திருக்கு. ஸோ குயிக்காக பாக்ஸ் ஓப்பன் பண்ணி அசம்பிள் பண்ணி பார்த்துடலாம். இன்ஸ்ட்ரக்ஷன் கைட் ப்ளஸ் தேவையான எல்லா பார்ட்ஸுமே வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே சிம்பிள் ப்ராசஸ் தாங்க. ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்குள்ளார ரொம்ப ஈஸியாக குயிக்காக நம்மளே அசம்பிள் பண்ணிடலாம். இந்த ஆஃபீஸ் சேர் பார்த்தோன்னா ஒரு நியூ எர்கோனாமிக் டெக்னாலஜியோட பில்ட் பண்ணியிருக்காங்க. Which means நமக்கு செம்ம ஒரு கரெக்ட் அண்ட் கம்ஃபர்டபுளான போஸ்டரில் உட்காரலாம். சீட் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா மெஷ் அண்ட் ப்ரீத்தபிளான ஒரு மெட்டீரியலில் தாங்க பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி வந்து த்ரீ டி ஆர்ம்ரெஸ்ட்டாக இருக்கட்டும், adjustable head rest, adaptive lumbar support அப்படின்ட்டு எக்கச்சக்க ஃபீச்சர்ஸோட இருக்கு. இந்த ஆஃபீஸ் சேர்ல வெயிட்டை பொறுத்த வரைக்கும் லைக் உங்களுக்கு மினிமம் ஃபிஃப்டி கேஜிஸ்லேருந்து மேக்ஸிமம் டூ ஹண்ட்ரட் கேஜிஸ் வரைக்கும் கூட தாங்கும். நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. லைக் சேரோட ஒரு ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஃப்ரண்ட் அண்ட் பேக் போகிறதா இருக்கட்டும், முக்கியமாக வந்து நெக் சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக என்ன ஆங்கிள் வேணுமோ நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி டில் பண்ணிக்கலாம். இவங்களை பத்தின ஃபர்தர் டீடைல்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. lunch எல்லாம் சூப்பரா சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்ல இருந்து டயத்துக்கு கிளம்பிட்டோம். ஸோ இப்போ நம்ம அந்த music concert நடக்கிற இடத்த நோக்கி தாங்க போயிட்டு இருக்கோம். அது நம்ம வீட்ல இருந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தூரத்துல இருக்கு. ஆக்சுவலாக இப்போ ஆத்விக்கோட music concert வந்து எங்கே நடக்குதுன்னா இங்கே இருக்க ஒன் ஆஃப் the community சர்ச்சில் தாங்க நடக்குது. ஸோ இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் இங்கே நடக்கிறது எல்லாமே மோஸ்ட்லி பப்ளிக் ஈவெண்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி சர்ச்சில் தான் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. பேசிக்காக இன்னைக்கு நடக்கிற ஈவெண்ட்டோட மெயின் ஃபோக்கஸ் வந்து குழந்தைங்க வந்து ஸ்டேஜ் ஏறி போய் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு போர்ஷன் ஆஃப் music கை வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறது தான். ஸோ இதில் வந்து போட்டியோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஆத்விக் மட்டும் இல்லை, நிறைய குழந்தைங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தோம்னா ஆத்விக் வந்து எங்கே music கற்றுக்கிறானோ அந்த music ஸ்கூலே ஆர்கனைஸ் பண்ணுற ஒரு concert தான். மெயினாக இது எல்லா குழந்தைங்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிப்பாங்க.
ஸோ இதோட பேசிக்கான நோக்கமே வந்து பார்த்தோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஸ்டேஜ் ஃபியர்லாம் போயிட்டு கான்ஃபிடென்ட்டாக வந்து ஒரு நாலு பேர்த்து முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணும். ஸோ அதுக்கு தான் வந்து இது ஒரு ட்ரைனிங் மாதிரி.
And I'm happy to welcome you all here. Can't wait to get started.
Hello friends, my name is Addy. I'm gonna play two songs. My first song is going to be Remember Me from the movie Coco. Now my second song is gonna be Lead on a Black Horse.
Musical concertலாம் சூப்பராக முடிச்சுட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு போகிற வழியில் நமக்கு லைட்டாக பசிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு தாங்க இந்த இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கடை பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா happy lemon அப்படின்ட்டு. இது ரெஸ்டாரண்ட்டோ ஃபாஸ்ட் ஃபுட்டோ அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்கே வந்து நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பெவரேஜஸ் வந்து கிடைக்கும். முக்கியமாக வந்து மில்க் டீ, boba tea இந்த மாதிரி விஷயங்கள் நல்லாவே கிடைக்கும். இது பேசிக்லி வந்து இந்த ட்ரிங்க் உருவான இடம் அப்படின்னு பார்த்தோம்னா தாய்வான் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த பெவரேஜ், அதாவது இந்த போபா மில்க் டீயே வந்து பார்த்தோம்னா தாய்வானீஸ் ட்ரிங்க் அப்படின்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. வேர்ல்ட் லெவலில் இந்த மாதிரி டைப் ஆஃப் போபா ட்ரிங்க்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. நானே வந்து ரொம்ப அடிக்டிவாக குடிக்க ஆரம்பிச்சிட்டேன் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த happy lemon அப்படிங்கிற கடையை பற்றி சொல்லணும்னா, இது ஆரம்பித்த இடம் வந்து ஷாங்காய் சைனால தான் ஆரம்பித்தாங்க. பட் அப்படியே ஸ்லோவாக வந்து வேர்ல்டில் இருக்க நிறைய பிளேசஸில் இவங்க அப்படியே கடைகள் வந்து ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக நார்த் அமெரிக்காலையும் நிறைய ஸ்டோர்ஸ் இருக்குது. இங்கே யூஎஸ்ஏ பொறுத்த வரைக்கும் New York, Boston, Chicago, Los Angeles, Seattle அப்படின்ட்டு சொல்லிட்டே போகலாம். இதையும் தாண்டி வந்து இப்போ கரண்ட்டாக வந்து இன்னும் நிறைய பிளேசஸ் இன் யூரோப் அண்ட் ஏஷியாலையும் எக்ஸ்பேன்ஷன் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ இவங்க கடையிலேயே வந்து பார்த்தோன்னா ரெண்டு முக்கியமான விஷயம் தாங்க இருக்குது. லைக் ஒரு பக்கம் வந்து போபா வச்ச மாதிரி நிறைய மில்க் டீ பெவரேஜஸ் நிறைய ஃப்ளேவர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி bubble வாஃபிள்ஸும் வந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் தான் இவங்க கடையில். ஸோ அதனால தான் ஆத்விக் வந்து சாக்லேட் bubble வாஃபிள்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கான்.
இந்த bubble waffles வந்து ஆத்விக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்போ வந்தாலும் இந்த சாக்லேட் ஃப்ளேவரில் தான் ஆர்டர் பண்ணுவான். இதையும் தாண்டி வந்து உங்களுக்கு குக்கி, க்ரீம், வனிலா அப்படின்ட்டு ஒரு சில ரெண்டு மூணு ஃப்ளேவர்ஸில் வச்சுருக்காங்க. இது ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்நாக் மாதிரி தான், ஒரு ஸ்வீட் ஸ்நாக் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ மேல் லேயர் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் சூவியாக இருக்கும். ஸோ ஜென்ரலாக வாஃபிள்ஸ் தான், பட் அது வந்து bubble ஷேப்பில் கொடுக்கறனால இவங்களோட ஸ்பெஷாலிட்டி bubble வாஃபிள்ஸாக அது மாறிடுது. நான் பார்த்தீங்கன்னா milk tea boba with some custard and lychee jelly தாங்க வாங்கியிருக்கேன். ஸோ இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. எப்படின்னா வந்து அந்த அடியில் இருக்க அந்த பேர்ல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, போபா பேர்ல்ஸ், அது வந்து எதில் பண்ணுவாங்க அப்படின்னா டாப்பியோக்கா அப்படிங்கிற ஒரு கிழங்குல தான் பண்ணுவாங்க. அதை சொல்லணும்னா மரவள்ளி கிழங்கு தான் அது. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா இந்த போபா பேர்ல்ஸ் தான் இந்த பர்டிகுலர் ட்ரிங்கோட ஹைலைட்டே. கொஞ்சம் ஆடடாக வந்து லிச்சி ஜெல்லிலாம் கூட போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து உறிஞ்சி குடிக்கிறதுக்கு ஸ்ட்ராவே வந்து பார்த்தோன்னா நல்லா மொத்தமாக கொடுப்பாங்க இந்த மாதிரி போபா ட்ரிங்க்குக்கு. அவ்வளோதாங்க, நம்ம வீட்டுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. ஸோ வந்ததுலேருந்து இப்போ வந்து ஆத்விக் வந்து டிவி பார்த்துட்டு இருக்கான். காலையில் பார்க்காதெல்லாம் இப்போ சேர்த்து வச்சு பார்த்துட்டு இருக்கான்னு தான் சொல்லுவேன். ஸோ இப்போ டைம் வந்து பார்த்தோன்னா மணி வந்து ஆல்மோஸ்ட் எட்டு கிட்ட ஆக போகுதுங்க. நைட்டு எட்டு மணி. பட் உங்களுக்கு இருட்டவே இருட்டாது, ஏன்னா இப்போ இங்கே summer சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எக்ஸாக்டாக இது வந்து நம்மளோட dinner டைம் தாங்க. ஸோ நானும் வந்து முன்னாடியே இன்னைக்கு சப்பாத்தி மாவுலாம் பிசைஞ்சு வச்சுட்டு வந்தேன் இல்லையா, ஸோ அதனால ஈஸியாக வந்து சப்பாத்தி போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இங்கே சியாட்டல் வெதர் பற்றி சொல்லணும் அப்படின்னா summer டைம்ஸில் வந்து உங்களுக்கு இலாங்கேட்டடான டே ஹவர்ஸ் இருக்கும். அதாவது வந்து சன்செட் ஆகிறதுக்கே உங்களுக்கு நைன் தேர்ட்டி மேலே ஆயிரும். Which means உங்களுக்கு ராத்திரி வந்து ஒம்பது ஒம்போதரை வரைக்கும் கூட நல்ல வெளிச்சம் இருக்கும் தாங்க சொல்லுவேன். அவ்வளோதாங்க, மார்னிங்லேருந்து அப்படி இப்படி நமக்கு டே பிஸியாகவே போயிடுச்சு. ஸோ dinner சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய் தூங்க வேண்டியது தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.